Friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நம்ம பருப்பு பொடி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். பருப்பு பொடிக்கு முதல்ல அளவு பார்த்துடலாம். துவரம் பருப்பு வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து நூற்றம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். கடலப்பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். உளுந்தம்பருப்பு வந்து ஒரு பதினஞ்சு கிராம், அதாவது ஒரு ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. பெரிய ஸ்பூனாக இருந்தால், சின்ன ஸ்பூனாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து வறுக்கிறதுக்கு வரமிளகா வந்து ஒரு அஞ்சு வரமிளகா எடுத்து, இதில் பார்த்திங்கன்னா மிளகு வந்து ஒரு பத்து மிளகு எடுத்து வச்சுருக்கிறேன். சீரகம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். உப்பு வந்து நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் அல்லது பெருங்காய கட்டி. நான் இது எல்லாத்தையுமே வறுக்க போகிறேன். வறுத்துட்டு பார்க்கலாம். இப்போ இந்த சீரகமெல்லாம் கம்மியாக தான் இருக்குது, அதனால் நான் இது கூடையே சேர்த்திக்கிறேன். சீரகம், மிளகு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் கூடையே போட்டு வறுத்துக்கலாம். ஏன் கூட போட்டு வறுக்கிறேன் அப்படின்னா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் தனியாக இத்தினோண்டு போட்டு வறுக்கிறதுக்கு இதுலேயே போட்டு வறுத்துக்கலாம். வறுபட்டுரும். நல்லா லேசாக வறுக்கிறது தான், வறுபட்டுரும். பாருங்கள், பருப்பும் நல்லா வறுபட்டுச்சு. பாருங்கள், கருவேப்பிலையும் வந்து ட்ரையாக வறுத்தாச்சு. போதும். இப்போ நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம். இதில் போட்டால் வறுபடுமா அப்படின்னு எல்லாம் நினைப்பீங்க. பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு, முறுமுறுன்னு ஆகுதா? போதும். இப்போ நான் எடுத்து வச்சுருந்த கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு, வர வரமிளகா, சீரகம், கருவேப்பிலை, மிளகு, பெருங்காயத்தூள், உப்பு எல்லாமே வறுத்து போட்டுட்டு ட்ரையாக வறுத்து போட்டு வச்சுருக்கிறேன். இதை வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ பருப்பு பொடிக்கு ரெடி பண்ணி வச்சது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதையே மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு பொடி மிக்சியில் போட்டு நல்லா நைஸாகிடுச்சு. உப்பு காரமெல்லாம் கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பாட்டுக்கோ போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போது இது வந்து கொஞ்சம் பரபரன்னு இருக்குது. ஏன்னா கொஞ்சம் நைஸாக வேணும் இல்லையா சாப்பாடு பருப்பு பொடி. இதை வந்து நான் ஒரு ஜல்லடை போட்டு ஜலிக்க போகிறேன். இந்த மாதிரி ஜல்லடையிலும் போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் மாவு சலிக்கிற ஜல்லடையிலும் போட்டுக்கலாம். இப்போ பருப்பு பொடி வந்து ரெடி ஆகிருச்சு. நீங்கள் இதை வந்து இப்போ ரெடி பண்ணி இதே மாதிரி ரெடி பண்ணி சாப்பாட்டுக்கு, சுடு சாப்பாட்டுக்கு பருப்பு பொடி போட்டு நல்லா நெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ஜம்முன்னு அருமையாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.